भजन बिना सुख शांति नहीं।
சாய்ராம், போன எபிசோடில் நீங்கள் வந்து சுவாமியோட ஃபோல்டுக்கு எப்படி வந்தீங்க, அதுக்கப்புறமா நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில் summer course on Indian culture and spirituality பிருந்தாவனில் attend பண்ணி அதில் பாடி அது மூலமாக அப்புறம் எப்படி சுந்தரம்க்கு வந்தீங்க அப்படிங் அப்படிங்கிறத சொன்னீங்க.
गौन विनोदन दाता साईं।
ப்ளஸ் உங்களுடைய உபநயனம் சுவாமி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணினார் பிருந்தாவனில் அப்படிங்கிறதையும் சொன்னீங்க. ஸோ நம்ம போன எபிசோடில் முடிக்கிறச்சே சுந்தரம் பஜன் குரூப் அப்படிங்கிறது வந்து மகிழாஸ் விங் மட்டும்தான் இருந்தது. ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் சேவாதல்ஸ் தான். They used to take turns from samitis and வந்து பாடிட்டு இருந்தா. அண்ட் எப்படி வந்து சுந்தரம் பஜன் குரூப் ஜென்ஸுக்கும் சேர்ந்து ஃபார்ம் பண்ணினார் அப்படிங்கிறத சொல்லுங்க.
சாய்ராம். ஆம், சுவாமி வந்து அ, சுந்தரம் இனாகரேட் பண்ண உடனே இந்த பஜன் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் எப்படியோ மேனேஜ் பண்ணிட்டு இருந்தோம் கொஞ்ச நாள் வித் அவைலபிள் பீப்புள் இங்கே பஜன் கண்டக்ட் பண்ணுறது எல்லாம். ஆனால் Swami was keeping close monitoring of what is happening in Sundaram. So Swami வந்து அப்போ இருந்த district president mister T G Krishnamurthy கிட்டலாம் அடிக்கடி சௌந்தர்யா ஆண்டி கிட்டலாம் சொல்கிறது என்னென்னா, இங்கே வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு நல்லா ட்ரெயின் பண்ணணும், பஜனில் யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் என்கரேஜ் பண்ணணும். இது வந்துன்னு ஒரு சுவாமி வந்து ப்ரீவியஸ் விசிட்ஸ்லேயும் இதை பற்றி சொல்லியிருக்கார். செவன்ட்டி நைனில் வரைச்சி எயிட்டி ஒனில் இதுக்கு இனாகரேஷனுக்கு வரைச்சே எல்லாம். பட் அதுக்கப்புறமும் ரெகுலராக இவ தர்ஷனத்துக்கு போச்செல்லாம் Swami used to raise this point. So இது வந்து இது வந்து ஒரு point of concern or or immediate attention ஆகிடுது அவளுக்கு. So one of these trips Mister Krishnamurthy என்ன பண்ணார், சுவாமியை பார்த்து வந்தோம், உங்களோட பேசணும்னு சொல்லிட்டு ஒரு நாள் எங்களை கூப்பிட்டார். நானும் கிருஷ்ணானந்தன் இன்னொரு பஜன் சிங்கர் இருந்தார் அப்போது. He was also studying in the dental college, Madras Dental College. அப்போது என்னையும் கூப்பிட்டு ஒரு நாள் ஒரு சம்மர் ஆஃப் எயிட்டி ஒனில் இந்த பஜன் நடந்துட்டு இருக்குச்சு. இது வந்து சுவாமியோட இன்ஸ்ட்ரக்ஷன், இது வந்து நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. You have to bring youngsters into the group, you have to identify people, நீங்களே போய் அவளெல்லாம் கூட்டின்னு வந்து பஜனில் you have to strengthen this group. இந்த கமிட்மெண்ட் நாங்கள் ஆர்கனைசேஷன்லேருந்து சுவாமி கொடுத்துருக்கோம், நாங்கள் பண்ணுறோம் இந்த மாதிரி எங்கள் பஜன் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணணுன்றதுக்கு அப்படின்னு சொன்னார். So he also mention that எங்களை வந்து கொஞ்ச நாளைக்கு எக்ஸாம் பண்ணுறோம் ரெகுலர் சேவாதல் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து, சேவாதல் இல்லாது, ஏன்னா அப்போது ஸ்டூடெண்ட்ஸ் வேறு எல்லாமும் பண்ண முடியாது, இதில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி இதை ஒரு ஃபார்முக்கு கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு எங்களுக்கு அட்வைஸ் இருந்தது. இதுக்கு என்ன whatever support you need you tell அஸ்ன்னு he offered to us. But நாங்கள் என்ன பண்ணோம், we could not go and search. அப்போல்லாம் அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் கிடையாது, கான்டாக்ட்ஸு, மொபைலு இதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஸோ அதுக்கு ப்ரீவியஸ் விசிட் எங்களுக்கு தெரிஞ்சவா பஜன் வீட்டு பஜ ஹவுஸ் பஜன்ஸ்க்கு வர சம் யங்ஸ்டர்ஸ் வேர் தேர். சுவாமி காலேஜ்லேருந்து படிச்சுட்டு இங்கே வந்து வேறு வேலையில் இருக்கிறவா சில பேர் இருந்தா. இங்கே ஐஐடியில் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒன் பர்சன் வாஸ் ஒர்க்கிங். இவாளை எப்படி மீட் பண்ணணுன்னா சுவாமி வரச்சேலாம் தர்ஷனத்துக்காக தே யூஸ் டு கம். இந்த அந்த மாதிரி சுந்தரம் இனாகிரேஷன் அப்போ தர்ஷனுக்கு வரச்சே we met a few people, தெரிஞ்சவா சம் அக்வைண்டன்சஸ். அவாக்கிட்ட சொல்லிட்டு we gathered. அப்படி தான் நம்ம ஏகே குமார் இவாள்லாம் அப்படி தான் we got them into the group. Hariharan ஒருத்தர் இருந்தார்னு we got all of them. But we continued our efforts to get more people into the group. இது இந்த மாதிரி ஒரு குரூப்பாக ஃபார்ம் பண்ணி then we divided ourselves. Thursday ஒரு செட் ஆஃப் பீப்புள், சண்டே ஒரு செட் ஆஃப் பீப்புள். டெஃபினெட்லி எல்லாரும் வருவா, பட் ஸ்டில் கம்பல்சரியாக one set of people on Thursdays and சண்டேஸ்ன்னு வச்சுட்டு we were somehow managing the bhajan. ஏன்னா சில சமயம் ரொம்ப கஷ்டமாகவே ஆயிடுத்தது. இதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் இயர் எனக்கும் இதில் வந்து again I have to come back to my some personal you know career related things that Swami had decided. The following year I had completed my M S C. So என்ன சுவாமி சொல்லியிருந்தார் இல்லையா பிஹெச்டி பண்ணணுன்னுட்டு. ஸோ அதுக்காக I was என்ன சுவாமி சொல்லிட்டார் அதை கேட்கணுன்றதுக்காக இங்கேயும் ஐஐடி மெட்ராஸ்லேயும் இருந்தது கெமிஸ்ட்ரியில் ரிசர்ச் ரீஜனல் சொஃபிஸ்டிகேட்டட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் சென்டர்னு ஆர்எஸ்ஐசின்னு இருக்குது. That used to be a very prestigious place to do your P H D. அதே மாதிரி இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ்லேயும் இருந்தது. இங்கே எல்லாமே இன்டர்வியூ அண்ட் ரிட்டன் எக்ஸாம் இதை வச்சு தான் செலெக்ஷன் ப்ராசஸ் வாஸ் தேர். அப்போஞ்சே என்னாச்சு, இங்கே மெட்ராஸ் ஐஐடியில் முதல்ல இருந்தது. I got the call. அந்த இதெல்லாம் எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு இன்டர்வியூ முடிச்சுட்டேன். ஸோ முடிச்சுட்டு the next day I had to go to Bangalore Indian Institute of Science. அங்கே இதே மாதிரி இன்டர்வியூ இருந்தது, ரிட்டன் எக்ஸாம் இருந்தது, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் இருந்தது. ஸோ முடிச்சுட்டு நான் வந்துட்டு மெட்ராஸ்க்கு வந்த உடனே என்ன ஆச்சுன்னா, சரி Puttaparthi க்கு போயிட்டு சுவாமியோட பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு போனேன். அப்போது போகிற டைமில் என்னாச்சுன்னா, சுவாமி தர்ஷனத்தில் வச்சு கேட்டேன், சுவாமி இந்த மாதிரி ஐஐடி மெட்ராஸ்லேயும் பண்ணியிருக்கேன், இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ்லேயும் இந்த மாதிரி இப்போ பிஹெச்டிக்கு பண்ணியிருக்கேன் தர்ஷன் லைனில். அப்போது என்ன ஆகும்னா, சுவாமி கிட்ட ஒரு ஒரு another important point I want to tell. அப்போல்லாம் இந்த டோக்கன் சிஸ்டம் இருக்கும் Puttaparthi யில் தர்ஷனில் உட்கார்றதுக்கு. இப்போ என்னைக்கு வந்து சுவாமி நம்மளோட பேசணும்னு ஒரு அவர் நினச்சிட்டாரோ, அவரோட சங்கல்பம் அந்த மாதிரி இருந்ததோ, அன்னைக்கெஞ்சே ஆட்டோமேட்டிக்காக அந்த டோக்கனும் அதுக்கு தகுந்த மாதிரி வரும்.
நம்பர் ஒன் வந்துடும்.
ஸோ அவரும் அந்த மாதிரி கிட்ட வருவார், அவரும் அந்த மாதிரி பேசுவார். அந்த என்ன கொடுக்கணுமோ ஏன்னா அவருக்கு தெரியும் எப்போ என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும்னுட்டு. ஸோ அவரே வந்து அன்றைக்கி கேட்கச்சே நான் எழுந்து இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி தெலுங்குல சொன்னேன், இந்த மாதிரி ரெண்டு இடத்துலையும் வந்திருக்க சுவாமி என்ன பண்ணுறதுன்னு. நீ சரி பெங்களூரில் வந்து இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸில் சேருன்னு முதல்ல சொன்னார் சுவாமி.
சரின்னு சொல்லிட்டு போயிட்டார் அப்படி தர்ஷனில். சரி, நானும் வந்துட்டேன். அப்புறம் வந்து பார்த்தா ஐஐடியிலேருந்து இது வந்துடுத்து, ஆஃபர் லெட்டர் வந்துட்டா. அவள் வந்து ஒரு டைம் லைன் கொடுத்துருந்தா, இதுக்குள்ளே you have to confirm, இல்லைன்னா உனக்கு seat will not be given to, இதுக்குள்ளே you have to come and report and join into Indian Institute of சயின்ஸில். The process was taking time. So they I knew I was short listed. என் பேர் இருந்தது அங்கே போர்டில் போய் பார்க்கச்சு. But I didn't know when it would come. அவ கேட்டால், they when I enquired there, they said it will take some more time, it will not come immediately to. But இங்கே pressure was starting from I I T, when are you joining? I was getting you know reminders from this place. So அப்போ ஒரு நாள் திரும்பி ஒயிட் ஃபீல்டு, அப்போ Puttaparthi யில் இருந்த சுவாமி ஒயிட் ஃபீல்டுக்கு வந்துட்டார் அந்த ஜூலையில். ஸோ அப்போ போய் நான் கேட்கச்சே சுவாமிக்கிட்ட, அன்றைக்கும் தர்ஷனில் ரெண்டு மூணு நாள் சுவாமி பார்க்க பேசலை, பேச சான்ஸ் இல்லை. கடைசி நாள் I had to come back to Chennai. So அப்படி போயின்னு இருக்கச்சே அன்றைக்கிஞ்சே ஒரு ஹோப் ஃபார்ம்னு ஒரு இடம் இருக்குது ஒயிட் ஃபீல்டுக்கு போகிற வழியில், பிருந்தாவனுக்கு போகிற வழியில். அந்த பஸ் என்ன ஆயிடுச்சு, வேறு எனக்கு ஸ்ட்ரெயிட் பஸ் கிடைக்கல அன்றைக்கி ஃப்ரம் மார்க்கெட் அங்கே ஒயிட் ஃபீல்டு போகிறதுக்கு. அங்கே போகச்சே அந்த ஹோப் ஃபார்ம்லேயே இறங்கிட்டேன். அங்கே வந்து இறங்கி நடக்கணும். அன்றைக்கிஞ்சே அங்கே எதுவுமே க அப்போல்லாம் அந்த ஆட்டோ எதுவுமே கிடைக்காது அங்கே. அப்போது சுவாமி தர்ஷனத்துக்கு போக வேண்டியவங்களும் எல்லோரும், ஏன்னா தர்ஷன் டைம் ஆகிடுது, எயிட் ஃபிஃப்டீன் மார்னிங். மார்னிங் சுவாமி கரெக்டாக எயிட் ஃபிஃப்டீனுக்கு வந்துடுவார். எயிட் டு எயிட் ஃபிஃப்டீன் வருவார் அப்போல்லாம், எயிட் டென் ரஃப்லி. அந்த ஓல்டு பிருந்தாவன், not த்ரை, அந்த பங்களா டைப்பில் இருந்தது.
அந்த பங்களா, பிருந்தாவன் பங்களா.
அப்போ சுவாமி வந்து வர டைம் ஆகிடுது. நான் I lost my hope. Hope ஃபார்மில் இறங்கி தர ஹோப் இல்லை, சுவாமி வருவாருன்ற ஹோப் இல்லை. சரி, அப்படி நடந்து போயிட்டே இருந்தேன். சரி, என்ன தான் போனாலும் அங்கே போயிட்டு தர்ஷனம் பண்ணிட்டு வந்துடலாம், we'll take a chance no, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. But I had to make that important decision. சுவாமி கிட்ட சொல்லாத அந்த டெசிஷன் எடுக்க முடியாதுன்ட்டுன்னு.
ஏன்னா சுவாமி தான் உங்களை பிஹெச்டி பண்ண சொல்லியிருக்கார்.
ஆமாம் ஆமாம். ஸோ அப்போ வந்து அங்கே போகச்சே எதான் பின்னாடி ஒரு கார் வந்தது. பார்த்தா ஒரு lady was in that car. From రండి బాబు రండిன்னு தெலுங்கில் சொன்னான் வந்துட்டோன்னு. அப்புறம் வந்து சரி நான் தர்ஷனம் ஒயிட் ஃபீல்டு போத்துனாரான்னு ஆமான்னு சொன்னேன். தெலுங்கில் கேட்டால் நானும் అవునండి அப்படின்னு சொன்னேன் ஆண்டின்னு. அப்புறம் அவ ரண்டின்னு கூட்டின்னு போனான். அன்றைக்கும் she was also late apparently. Then she told me, நான் வந்து உங்கள் எப்படி, ஐ மீன் சுவாமி பிளான்ஸ் that விசிட்னா, அந்த லேடி வந்து எங்கள் ஹவுஸ் பஜனில் சென்னையில் வந்திருக்காங்களா number of times, which we didn't know. I didn't know this. She was she used to come to our house for bhajan. நான் தான் உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருவேன், உங்கள் மதர்லாம் தெரியும் எனக்கு, அதான் பார்த்தேன் when you are going I thought I should ட்ராப்னு. கரெக்டாக நான் போயிட்டு அங்கே பிருந்தாவன் வாசலில் காட் ட்ராப்ட். அன்றைக்கி வந்து எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் டைம். இந்த டைம் வந்து சுவாமி எயிட் தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டிக்கு கிளம்பி போயிடுவார். அன்றைக்கி இருந்துச்சே சுவாமி ஹாஃப் அன் ஹவர் லேட்.
உங்களுக்காகவே லேட்டா வந்த மாதிரி.
Ah so he just came and அப்போ தான் கேட்லேருந்து வரார் வெளியில். அதே மாதிரி என்னாச்சு, நான் லேட்டாக போனதுனால அங்கே there was no scramble for seats and all. ஏதோ ஒரு இடம் இருந்தது, அங்கே வந்து போய் உக்காந்துட்டேன். It's so happen அன்னைக்குஞ்சே அந்த பக்கமாக வந்தார். சரி, திரும்பி வந்த உடனே கேட்டேன், சுவாமி இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த பெங்களூர்னு சொன்னீங்க சுவாமி, ஐஐஎஸ்சின்னு சொன்னீங்க, இங்கே இன்னும் வரல, it is not yet come, but ஐஐடிலேருந்து வருதுன்னா. அப்புறம் ஒரு நிமிஷம் இப்படி பார்த்தார். அப்புறம் ஆ ஐஐடி ஐஐடியிலும் சேரிப்போ அப்படின்னார். ஐஐடிலேயே சேர்ந்துக்கோன்ட்டார். சரின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அப்புறம் it's so happen ஒரு பத்து நாளில் சுவாமி அந்த வாட்டி second visit in year eighty டூவில் ஜான்வரியில் வந்தார் சென்னைக்கு சுந்தரத்துக்கு. அதே மாதிரி எயிட்டி டூ ஆகஸ்ட்டில் திரும்பி வந்தார் சுந்தரத்துக்கு. அப்போது ஒரு அப்போது நாலஞ்சு நாள் இருந்தார் சுவாமி. So he was in Sundaram. அப்போ பஜன் எவ்ரி மார்னிங் ஈவினிங்லாம் இருக்கும். அப்போ வந்து பஜன் ஆஸ் யூஷுவல் அந்த மாதிரி தான் இருந்தது. பட் அந்த வாட்டி he had given an interview to my mother. My mother was not well. So அப்போ வந்து அந்த ஆஸ்பான் ஹவுஸ்கில் அவள் கூப்பிட்டுருக்கச்சே போச்சு, உள்ளே தனியாக கொண்டு போய் பேசியிருக்கார் சுவாமி. அப்போ சொன்னார், நான் பார்த்தேன் பாபு வந்தான், பாபுன்னு தான் தெலுங்கில் சொல்லுவா இல்லையா ஃபார் சன்னுக்கு, பாபு வச்சினாடு, நான் வந்து சொன்னேன் அவங்ககிட்ட இந்த மாதிரி முதல்ல பெங்களூர் தான்னு, அப்புறம் பார்த்தேன் உனக்கும் உடம்பு சரியில்லை, அப்புறம் நானே தான் சொன்னேன் அவனுக்கிட்ட ஐஐடிலே போய் சேர்ந்துக்கோன்னு சொல்லிட்டேன். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு he again confirmed that he is in line with திஸ்ன்னு. எதுக்கு இந்த இன்சிடெண்ட் நான் சொல்ல வரேன்னா, மேபி நான் அன்றைக்கே நான் பெங்களூரில் அப்புறம் வந்துடுத்து, பெங்களூர்லேருந்து இதெல்லாம் நடத்துக்கு நடக்கிறதுக்குள்ளே அங்கேருந்தும் டெலிகிராம் வந்துடுத்து. பட் சுவாமி ஹேட் சோசன் சென்னைன்றதுனால ஐ ஸ்டேட் பேக். பெங்களூர்லேருந்து I had the offer, letter வந்தது. பட் இது வந்து ரீசன் எதுக்கு சொல்ல வரேன்னா, சுவாமி had many more years you know where he felt he wanted to retain me in Sundaram possibly, and that is one of the reasons this small uh, you know drama was there, or whatever you call his leela was there. So thereafter I uh, continue to be. அப்புறம் வருஷா வருஷம் சுவாமி வந்து இங்கே சென்னைக்கு வருது, அந்த பஜனில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது.
ஸோ இப்போ பை this time இப்போ Sundaram bhajan group form ஆயிடுது.
Yes, the group was formed. We had a, a sizable number of people. அப்போ வந்து we had our S. Kumar, you, you, all of us know who S.
Yes.
Kumar is. Uh, he was he also joined the group. அப்போ அந்த பீரியடில் எயிட்டி த்ரீ எயிட்டி டூலேயே he had joined. Eighty two August visit of Swamiக்கு he was there. So after that couple of more people, Chandrasekhar for tabla, Murthy, இந்த மாதிரி லாட் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் joined the group அப்போது எயிட்டி ஒன் எயிட்டி டூலேருந்து. So we had a sizable number of people. So accommodating all these people both on Thursday, Sunday was not an issue. அப்போலேருந்து it started. Thereafter, we had to focus on the quality of the bhajan because we had to be on par with the other side. So அந்த மாதிரி practice sessions became intense in Sundaram. So அதுதான் ஒரு இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்டாக இருந்தப்போ ஒரு அன்றைக்கி ஃபைவ் தேர்ட்டிக்கு பஜன்னா ஒரு த்ரீ தேர்ட்டிக்கே வந்து இந்த பஜன் ப்ராக்டிஸ்லாம் பண்ணணும்னு ஒரு ரொம்ப ஒரு அது ஒரு ரூல் மாதிரியா we had made. அப்போ தான் அதனோட குவாலிட்டிலாம் இம்ப்ரூவ் ஆகும்னு. அப்போலேருந்து என்ன ஆச்சுன்னா நைன்டீன் எயிட்டி த்ரீ எயிட்டி ஃபைவ்லேருந்தே சுவாமி வந்து he started feeling. அப்புறம் வந்து இங்கேருந்து போகிறவா பஜன் குரூப்லேருந்து போகிறவாளுக்கெல்லாம் Swami used to you know give them interviews. Swami was taking good care of the bhajan group boys. அங்கே Puttaparthi க்கு போச்சேவோ ஒயிட் ஃபீல்டுக்கு போகச்சேவோ Swami was talking to many of these members of the bhajan group. அப்புறம் எயிட்டி ஃபைவ்ல வரச்சே தான் he started calling us Mandir boys. So அந்த விசிட்லேருந்து தான் he started talking. அப்போது I think this was mentioned by Chandrasekhar also earlier.
Yes, அது ஒரு கிரேட் ரெக்கக்னிஷன் இல்லையா? ஏன்னா யூஸ்வலாக நம்ம மந்திர் பாய்ஸ்னால் சுவாமி பர்த்தியில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை சொல்லுவாள்.
ஆமாம், சொல்லுவார் இங்கே.
அண்ட் இங்கே வந்து சுந்தரம் பஜன் குரூப் பாய்ஸ் வந்து சுவாமி மந்திர் பாய்ஸ்னு கூப்பிடுறது ஒரு கிரேட்டஸ்ட் ரெக்கக்னிஷன்.
ஆமாம் ஆமாம் இது வந்து அந்த நைன்டீன் எயிட்டி ஃபைவ்லேருந்து. அப்போ தான் அந்த வாட்டி வந்து சுவாமி வாஸ் இந்த இந்த boys wanted to have a you know சுவாமி கிட்ட எதனா கேட்கணும் நம்ம அப்படின்ட்டுன்னு. பட் எனக்கு ஆக்சுவலி ஆர்கனைசேஷனில் இருக்கிறவ அந்த மாதிரி பண்ண மாட்டா. But these boys were very enthusiastic and you know they wanted to ask. So Swami வந்து பஜனில் வரைச்சே பேர் என்ன முன்னாடி போய் நின்றுக்கிறது, பஜன் முடிச்சுட்டு போகச்சே சுவாமி வந்து தர்ஷன்லாம் முடிச்சுட்டு வரச்சே. ஸோ அங்கேயே அந்த லைன் மாதிரி இருக்கும், இப்போ இருக்கிற சாந்தி வேதிகா கிட்ட அந்த லைனில் பஜன் பாய்ஸ் எல்லாரும் சுவாமியை வந்து இந்த மாதிரி நீ இன்டர்வியூ வேணும் சுவாமின்னு சொன்ன உடனே சுவாமி வந்து ப்ளீஸ் வெயிட்டுன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டார். ஸோ ரொம்ப நாழி ஆச்சு, there was no response. ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு. நான் எவ்வளோ சொல்லி பார்த்தேன் இந்த பாய்ஸ் கிட்ட, வானா இங்கே நிற்கக்கூடாது, நம்ம போயிடலாம், will disperse, ஏன்னா ஈவினிங்கும் வரணும் திரும்பி, பஜன்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னேன். பட் they said இல்லை இல்லை சுவாமி வந்து சொல்லியிருக்கார் ப்ளீஸ் வெயிட்டுன்னு. So you know they were no in no mood to listen to me, அந்த மூட்லேயே இல்லை, அப்படியே தே வர் ஸ்டாண்டிங். அப்போது Mister Krishnamurthy, T G Krishnamurthy came out and said, என்னத்துக்குப்பா நின்றுட்டு இருக்கீங்கன்னு கேட்டார். வந்து இல்லை சார் சுவாமி வெயிட்டுன்னு இருக்காருன்னு. அப்புறம் உடனே அவர் என்ன பார்த்தார், பார்த்துட்டு தேவநாதன் உனக்கு இந்த ரூல்ஸ்லாம் தெரியும் இல்லையான்னா, உனக்கு இதெல்லாம் தெரியுமே, இந்த மாதிரி வந்து வெயிட் பண்ணுறது சரியா உன் உன் குரூப்பு கரெக்ட்? ஏன்னா யூஸ்வலாக அந்த மாதிரி it was fair on his part to ask this. So இப்போ வந்து இந்த மாதிரி வெயிட் பண்ணியிருந்தா என்ன பண்ணுறது? Then he he gave a very strong message to them.
ப்ளீஸ் லுக், சுவாமி வந்து has had his lunch and he has retired to his room. There is no chance of his coming back till the evening. So நீங்கள் வந்து இங்கே அனாவசியமாக நின்றுட்டு இருக்கக்கூடாது, you can all go அப்படின்னு சொல்லிட்டார். So then he was quite upset. நீ சொல்லியிருக்கணும் இல்லையா இவங்களுக்கு இந்த மாதிரிலாம் wait பண்ணக்கூடாதுன்னு, you are the leader, உனக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா அது, you know well well அந்த மாதிரி எப்படி சுவாமி எப்படி வருவார் இப்போ எல்லாருன்ட்டு. ஸோ நானும் வந்து I gave a stern message. I said, see, நான் முன்னாடியே சொன்னேன் உங்களுக்கு, போயிடலாம் எல்லாரும்னு சொல்லிட்டு we just walked away. அப்புறம் போயிட்டு we all reach the respective houses. எல்லோரும் போயாச்சு. யாரோ ஒரு ரெண்டு பேர் மாத்திரம் out of the group they were standing there. அப்புறம் வந்துட்டு நான் வீட்டுக்கு போயாச்சு. I was having my food. அப்புறம் பார்த்தா பீப்புள், சுவாமி என்ன ஆயிருக்குன்னா, நாங்கள் போன ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு டென் மினிட்ஸ்லேயே வெளியில் வந்து where are the Mandir boy, எங்கே மந்திர் பாய்ஸ்ன்னு கேட்டிருக்கார். இல்லை சுவாமி போயாச்சு, நான் தான் wait பண்ண சொன்னேனே அப்படின்னு இருக்கார். So people were you know really shocked. சுவாமி என்ன இந்த மாதிரி சொல்கிறாருன்ட்டுன்னு சர்ப்ரைஸ்ட். சுவாமி சொன்னாரா, இல்லை நான் wait பண்ணுறேன், கூப்பிட்டுன்னு வாங்க எல்லாரையும், வர சொல்லுங்கன்ட்டு. ஸோ
சுவாமி உங்களுக்கு வெயிட்னு சொன்னது அவருக்கே wait பண்ண வச்சுட்டே இல்லைங்க.
ஆமாம். ஸோ அது என்னாச்சுன்னா எல்லாரும் போயாச்சு. So the car started going in various directions எல்லாரையும் கூட்டுண்டு வரத்துக்காக. சுவாமி என்ன பண்ணியிருக்கார், அந்த Sundaram உள்ள ஒரு ஸ்டெப்பு மாதிரி இருக்கும் பிட்வீன் அந்த ஸ்மால் ப்ரேயர் ஹாலில் அந்த ஸ்டெப் மேலேயே உட்காந்துட்டாராம் ரொம்ப நாழி.
அந்த ஸ்மால் ப்ரேயர் ஹால்குள்ள.
Because we didn't see that, you know, it, it must have been a beautiful sight to see Swami sitting on that step. But அங்கே ரொம்ப நாழி வந்து மிச்சவாடெலாம் பேசிட்டு எங்கே வந்தாச்சா வந்தாச்சா, ஏன் இவ்வளோ லேட்டு, ஏன் தான் நான் தான் இதை wait பண்ண சொன்னேன். Swami was getting a little restless, ஏன் வரலன்னுட்டு, anxious why we have not கம்னு. Finally, you know, when uh, we got the message and by the time we reached uh, the place, Swami had just got up to come to the interview room, but we entered. So we were, many of them, many of us were there. So we reached there in time. So Swami வந்து ஒரு ஜென்ரலாக பேசிகிட்டு இருந்தார். அப்போது பேசிட்டு அப்புறம் வந்து நீங்கள் டிசிப்ளின்னா எப்படி இருக்கணும், என்ன எப்படி பண்ணணும் அண்ட் ரொம்ப ஃப்ரீயாக தான் பேசிகிட்டு இருந்தார் அன்றைக்கி எல்லாரோடையுமே. அப்போது வந்து ஒன்று சொன்னார், நிறைய நல்ல குட் அட்வைஸ் சொன்னார் சுவாமி அன்றைக்கி. ஏன்னா அன்றைக்கி முதல் நாள் வந்து ஏதோ பாடச்சு, நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் பாடச்சு இந்த மாதிரி I raised my hand or something, ஒரு சம் ஜெஸ்டர் பாடச்சு இந்த you know movement of the hand or something. அவர் வந்து சாந்தி வேதிக்காலேருந்து பார்த்துருக்கார், இதை ரொம்ப பார்த்துருக்கார். அப்போ வந்து நான் வந்து அந்த இன்டர்வியூவில் கேட்டேன், சுவாமி பஜன்லாம் எப்படி இருக்குது சுவாமி, உங்களோட அட்வைஸ் என்னன்னு. அப்போ வந்து என்னை பார்த்து கேட்டார், நீ இருக்கியே நீ வைஜெயந்தி மாலா அப்படின்னார். அது என்னென்னா அந்த வாட்டி தான் she was the South Madras M P. அப்போ தான் அந்த elections were over, she was elected as the M P also.
Okay.
So Swami சொன்னார், நீ ஏன் அவ்வளோ ரேஸ்லாம் பண்ணுற கையெல்லாம் பாடச்சே, அப்புறம் ஒன்று மப்பா பஜன் சிங்கர்ஸ்லாம் ஒன்று பண்ணுங்கோ, ஒரு மிரர் வச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கோ daily, so that you watch your face. இது ரொம்ப முக்கியம் when you sing, when you lead the bhajans. ஒரு மிரர் வச்சுக்கோங்க உங்கள் முன்னாடி, அதை வச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கோ. அப்புறம் யாரும் சொன்னால் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் சுவாமி, சம்படி ஆஸ்ட்டு. இது ஆக்சுவலி இந்த பெரிய சிங்கர்ஸ்லாம் கண்டசாலாலாம் என்ன பண்ணுவார்னு சுவாமி வாஸ் சேயிங் this. அவன் வந்து இந்த பீச் கிட்ட போயிட்டு அந்த சீ ஷோரில் நின்றுண்டு அந்த சீயோட வேவ்ஸோட அந்த ஸ்ருதிக்கு they use to practice. அப்போ தான் அந்த மாதிரி அவனுக்கு ஒரு வாய்ஸ் வரும்னு. இப்போ நீங்களாம் இங்கே மெட்ராஸில் இருக்கீங்க, அந்த சீயோட இதில் வந்தால் தான் அந்த அந்த இதுக்கு நீங்கள் உங்கள் ஸ்ருதிக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப இந்த மாதிரி நிறைய அட்வைஸ் கொடுத்தார். அப்போது அப்புறம் வந்து யாரும் கையை போ எல்லாரும் கையை பிடிச்சிட்டு சுவாமியை கையை, சுவாமி எங்களுக்கு இங்கே இருங்க கொஞ்ச நேரம் எங்களோட உட்காருங்க. They literally made him sit in that sofa. ரொம்ப ஒரு இதுவாக இருந்தது. Except that he wanted to have some time with us, அதான் ஒரு இண்டிகேஷனாக இருந்தது. So there were a few people who are disappointed they could not reach in time.
Okay.
Anyway you know Swami compensated in some other way வந்துட்டு அப்புறம் ஈவினிங் எல்லான்னுட்டு. ஸோ அந்த ட்ரிப்பும் எவ்ரிடே ஈவினிங் சுவாமி வந்து ஒரு வெளியில் போயிட்டு ஒரு ஒரு ரைடு மாதிரி போயிட்டு வரைச்சே திரும்பி இங்கே எல்லாரும் இருந்தால் எல்லாருக்கிட்டையும் வந்து கிட்ட தர்ஷனம் கொடுத்துட்டு, பாத நமஸ்காரம்லாம் இருக்காது, வெறும தர்ஷனம் கொடுத்து பார்த்து பேசிட்டு போவார் எவ்ரிடே. அது வந்து it used to be a sight. Swami வந்து அங்கே சுந்தரத்து உள்ளே வருது அந்த எவ்ரிடே ஈவினிங்கு அந்த இலுமினேஷன்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அப்போது அது ஒரு chance for all of us to see Swami in at close quarters. So இந்த மாதிரி இருந்தது. இதுக்கு அப்புறம் என்னாச்சு, the following year வந்திருக்குச்சு ஆபட்ஸ்பரிலையும் பஜன் இருந்தது அந்த வாட்டி. அப்போ வந்து இது third day of third day of the bhajan. அப்போ வந்து சுவாமி வந்து ப பஜனை முடிச்சுட்டு கிளம்பிட்டார் சுந்தரத்துக்கு வரத்துக்காக ஆபட்ஸ்பரியில். முடிச்சுட்டு எழுந்துக்கிச்சு என்னையும் குமார் வந்தார், நானும் அப்புறம் இப்படி கூப்பிட்டார் என்ன. அப்புறம் வந்து கூப்பிட்டுட்டு கேட்டார், எவ்வளோ பேர் இருக்கீங்க பஜன் குரூப்லன்னு கேட்டார். அப்போது நான் சொன்னேன். அப்புறம் அதையும் சொன்னார், చూడు వీళ్ళని వాళ్ళని కలిపి చెప్పకూడదు, எக்ஸாக்ட் நம்பர் చెప్పాలా, நீங்கள் அங்கெல்லாம் சேர்த்து சொல்ல கரெக்ட் நம்பர் சொல்லணும். என்ன வந்து எயிட்டீன்னு சொன்னேன், எயிட்டீன் பீப்புள்னு. ஸோ அது வந்துட்டு ஓகேன்ட்டார். அப்புறம் வந்து நாங்கள் என்ன பண்ணோம் தெரியாது, என்னத்தை கேட்டுக்கிறார் சுவாமின்னு தெரியாது, எப்போ கூப்பிட போகிறாரோ என்ன பண்ணுவாரோ தெரியாது. சரின்னு சொல்லிட்டு பஜன் முடிச்சுட்டு நாங்களும் ஆபட்ஸ்பரிலேருந்து சுந்தரத்துக்கு வந்தோம்.
வந்தால் வந்து சுவாமி வாஸ் அங்கே வருவார். சில சமயம் பஜன்லாம் முடிச்சுட்டு சுவாமி அங்கே வருவார். அப்போது again said bhajan group get into the மந்திர்னு உள்ளன்னுட்டு. அப்புறம் திரும்பி சுவாமி மந்திருக்குள்ளே வந்து பஜன் மந்திருக்குள்ளே வந்து அப்புறம் வந்து வெளியில் அந்த மெயின் டோரை க்ளோஸ் பண்ண சொல்லிட்டார்.
ஸோ இந்த இன்டர்வியூ வந்து இன்டர்வியூ ரூம்ல இல்லாம மெயின் ஹால்லயே, பஜன் ஹால்லயே நடந்தது இன்டர்வியூ.
மெயின் ஹால்லே நடந்தது இந்த வாட்டி எயிட்டி சிக்ஸில் பஜன் ஹால்லேயே நடந்தது. அப்போ ஃபோட்டோவும் எடுத்துட்டார், எல்லா பஜன் குரூப்போடையும் ஃபோட்டோவும் எடுத்துட்டார். அப்புறம் வந்துட்டு அப்புறம் வந்து சுவாமி வந்து உள்ளே நுழைச்சி அந்த பின் பேக் டோர் வழியாக வந்தார். அந்த லேடிஸ் சைட் டோர் ஒன்று இருக்கும் அங்கே, மாடியிலேருந்து இறங்கி அப்படி வந்தார். அங்கே வந்துட்டு கதவெல்லாம் சாத்திட்டு அப்புறம் வந்துட்டு இந்த பாருங்க எனக்கு வந்து அவ்வளோ மணி இல்லை என்கிட்ட, அதனால் ஏதோ கொண்டிருக்கேன் நான் அப்படின்ட்டு he was clasping. கரெக்டாக அந்த எயிட்டீன் பீப்புளுக்கு தனித்தனியாக அழகாக மடித்து hundreds, few hundreds he gave each one of us. So வந்துட்டு நீங்கள்லாம் வந்து ட்ரெஸ்ஸு வாங்கிக்கோங்க, இதில் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் he distributed for all the eighteen of us அங்கே. ஸோ அதுக்கு தான் முன்னாடி கேட்டுண்டார், அந்த நம்பர் கேட்டுண்டார்.
கேட்டுட்டு இருக்கு.
ஸோ ஆல் ஆஃப் அஸ் அது கரெக்டாக தான் இருந்தது number, no add ons and all. So அந்த வாட்டி எல்லாருமே இருந்தா, nobody had gone away. So everybody was there. He blessed, he took photos with many of us and he spoke to people. Chandrasekhar had also covered எப்படி சுவாமி டூ வீலரில் போகிறதெல்லாம் கமெண்ட் பண்ணார் சுவாமி அப்போது அந்த டைமு.
ஆமா, ஆமா.
நைன்டீன் எயிட்டி டூவில் we had gone in for this Sathya Sai Divya Kathai. இதனோட லிரிக்ஸ் வந்து ரா கணபதி எழுதினார். எயிட்டி ஒன்லேருந்தே we had approached him அம்பத்தூரில். இதெல்லாம் வந்து இந்த இதனோட ஸ்கிரிப்ட் வந்து நிறைய சமிதிஸில் சென்னையில் பா இதெல்லாம் பாடிட்டு இருந்தா. இந்த பர்த்தி புரீஸ்வர பங்கஜ நேத்ரா, இந்த சத்யசாய் நவரத்னமாலா. அப்போ my after that visit of Swami eighty சிக்ஸில் March or April my father took ill suddenly. அவருக்கு every day he was getting some fever or something. So.
निवारण साई शिवो जय जय हे सत्य साई महेश्वर देहि रतिं तव पादयुगे।